இந்த தோட்டத்துல நிறைய தேனீக்கள் சுறுசுறுப்பாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அங்க ஒரு இளம் தேனீ இருந்தது. அதுக்கு ஒரே ஒரு கேள்விதான், ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும்? கொஞ்சம் புத்திசாலித்தனமா வேலை செய்யக்கூடாதா? மூத்த தேனீக்கள் ஒவ்வொரு பூவுக்குள்ளேயும் முழுசா மூழ்கி வேலை பார்க்கும்போது நம்ம குட்டி தேனியோ ஸ்மார்ட் ஒர்க் பண்றதா நினைச்சு ஒரு பூவுல பாதி இன்னொரு பூவுல கால்வாசி என்று நுனியை மட்டும் தொட்டுட்டு ஃபாஸ்டா பறந்துச்சு. சின்ன பகுதி தேன் போதும், சீக்கிரம் முடிச்சிடலாம் என்று பெருமையா நினைச்சு அது தன் கூட்டுக்கு வந்து பார்த்தபோது ஏமாற்றம் தான் மிஞ்சியது. என்னது இவ்வளவுதானா? அதிக நேரம் மிச்சமாச்சே, ஆனா தேன் ஏன் கம்மியா இருக்கு என்று அது குழப்பத்துடன் கேட்கிறது. முழுமையாக தேன் நிரம்பிய கூடுகளுடன் திரும்பி வந்த மூத்த தேனீக்கள் அதை பார்த்து புன்னகைத்தார்கள். சின்ன பகுதியில தேன் எடுக்கும்போது நீ முக்கியமா சேகரிக்க வேண்டிய மகரந்தம் பாலன் சேரலையே தம்பி என்று மூத்த தேனீ சொல்லியது. மகரந்தம் தான் தேன் உருவாக அஸ்திவாரம். அதை முழுசா சேகரிக்க பூவுக்குள்ள முழுசா போகணும், முழு வேலை பார்க்கணும். பாதி வேலை பார்த்தால் மகரந்தம் சேராத தேன் போல கடைசியில் பலனும் இருக்காது என்பதை இளம் தேனீ உணர்ந்தது. அந்த நாள் முதல் அது முழு உழைப்பையும் முழு கவனத்தையும் கொடுத்து வேலை செய்ய ஆரம்பித்தது. எந்த ஒரு வேலையிலும் அவசர கதியில் செய்யப்படும் பாதி அறிவு முழுமையான தோல்விக்கே வழிவகுக்கும். தேன் சேகரிப்பது போல பொறுமையுடன் அடிப்படைகளை புரிந்து முழுமையாய் உழைப்பதே நீடித்த வெற்றியை தரும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.